வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நல்லதை தேடி இருக்கீங்க, கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்லது தாங்க வந்து சேரும். இதுவரை உங்கள் வாழ்க்கையில் இருந்த அனைத்து கஷ்டங்களும் சோதனைகளும் வேதனைகளும் இனிமே இறைவனுடைய அருளால் அனைத்தும் நிவர்த்தியாகி இனி நல்லது உங்களை தேடி வரும். சரிங்களா? இந்த ஒரு விஷயத்தை சொல்லிட்டு நம்ம இந்த பதிவை ஆரம்பிப்போம். என்னன்னா, இது கன்னிராசிக்காரர்களுக்கான பதிவு. இப்போதான் நம்ம கன்னிராசிக்காரர்களுக்கான இந்த பதிவை முழுமையாக வழங்குறோம். சரிங்களா? மற்ற எல்லா ராசிக்குமே பார்த்துட்டு இருந்தோம். அதில் எல்லாரும் கேட்டது, எங்க எல்லா ராசியை பற்றி சொல்லிட்டீங்க, கன்னி ராசியை விட்டுட்டீங்க, கன்னிராசிக்காரர்களை பற்றின ஒரு முழுமையான தெளிவான ஒரு பதிவு இன்னுமே தரலையே அப்படின்னு கேட்டீங்க. உங்களுடைய விருப்பத்திற்கு இணங்க தற்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த பதிவில் கன்னிராசிக்காரர்களுக்கான பதிவு தான் இது. உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், உங்களுக்கு பிடிச்சவங்க, உங்கள் கணவன், உங்கள் மனைவி, உங்கள் குழந்தைங்க, யார் கன்னிராசிக்காரர்களாக இருந்தாலும் இந்த ஒரு பதிவை முழுமையாக பார்த்துட்டு எல்லோருக்கும் ஷேர் பண்ணி பாருங்கள். இது கன்னிராசிக்காரர்களுக்கான வாழ்க்கையில் நிறைய நல்லதை இந்த பதிவு கொண்டு வந்து சேர்க்குன்ற நம்பிக்கையில் தான் இந்த பதிவை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். சரிங்களா? இந்த பதிவை முழுமையாக பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். கண் திருஷ்டி சாம்பிராணி நம்மக்கிட்ட நிறைய பேர் ஜாதகம் பார்த்தப்பெல்லாம் கேட்டது இந்த கண் திருஷ்டி ப்ராப்ளத்துக்கு தான். நம்ம சொன்ன கொடுத்த வாக்கை நம்ம காப்பாற்றிட்டோம். என்னென்னா, இந்த கண் திருஷ்டிக்கான ஒரு வேல்யூபிளான பொருள் நம்ம சேனல் மூலமாக கண்டிப்பாக கொடுப்போம் அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் 2 வருஷமாக அதற்கான நேரம் காலம் அமையவே இல்லை. தற்பொழுது இறைவனுடைய அருளால், அதான் தொடர்ந்து முயற்சித்தால் எதுவும் சாத்தியமே அப்படின்ற மாதிரி தொடர்ந்து நம்ம அதற்கான நேரத்திற்காகவும் காலத்திற்காகவும் முயற்சி பண்ணிட்டு இருந்தோம். தற்பொழுது அதற்கான அமைப்பு உங்களுடைய ஆசீர்வாதத்தால் இந்த பதிவை பார்க்கக்கூடிய எவ்வளவோ பெரியவங்க இருக்கீங்க, நல்லவங்க இருக்கீங்க, நல்லதை நோக்கி பயணிக்கக்கூடிய நபர்கள், உங்களுடைய ஆசீர்வாதங்களால் தற்பொழுது இந்த கந்திஷ்டி சாம்பிராணி நம்ம எல்லாத்துக்கும் கொடுக்க ஆரம்பித்தோம். இங்கே பாருங்கள், தமிழ்நாடு முழுக்க எல்லா ஊர்ல இருந்துமே தினந்தோறும் ஆர்டர் பண்ணி இந்த கந்திஷ்டி சாம்பிராணி வாங்கினவங்களே திரும்ப திரும்ப வாங்குறீங்க. அதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். இவ்வளோ ஆர்டர் தினமுமே கேட்டுட்ருக்கீங்க. இப்போது பதிவை பார்க்கக்கூடிய நபர்களுக்கும் வேணும் அப்படின்னா இதே வாட்ஸ்அப் நம்பர் 9345397967 வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஐயா, இந்த கந்திஷ்டி சாம்பிராணி இயற்கையான முறையில் நம்ம காய வச்சு அரைச்சி தான் தயார் பண்ணுறோம். 100 கிராம் பாக்கெட்டு. இதில் பார்த்தீங்கன்னா நாய்க்கடுகு, வெண்கடுகு, அப்புறம் பார்த்தீங்கன்னா குங்குளியம், வில்வ இலைப்பொடி, வேப்ப இலைப்பொடி, அருகம்புல் பொடி, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜவ்வாது, பச்சை கற்பூரம், பால் சாம்பிராணி, கிராம்பு, இது போன்ற மிக வெட்டிவேர், இது போன்ற மிக முக்கியமான சக்தி வாய்ந்த மூலிகைகளை காய வச்சு அரைச்சி இயற்கையாக தயார் பண்ணியிருக்கோம். நெகட்டிவ், அதாவது இதில் எந்த விதமான கெமிக்கலுமே கிடையாது, 100% நேச்சுரல். அதுவும் நம்ம சேனல் மூலமாக இது வரைக்கும் வாங்கின ஆன்மீக பொருளாகட்டும், ஜோதிட கணிப்புகளாகட்டும், அதை வாங்கினவங்களுக்கு தெரியும் அது எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், எந்த அளவுக்கு நம்ம ஒரிஜினலாக கொடுத்தோம் அப்படின்றது. அந்த வகையில் இந்த கந்திருஷ்டி சாம்பிராணி தான் நம்ம சேனல் மூலமாக தற்பொழுது இப்போ அதிக பேர் வாங்கிட்டு இருக்கீங்க. ஆகையால் வாங்குங்க, பயன்படுத்துங்க, கண்டிப்பாக நல்லதை பார்ப்பீங்க. ஆனால் ஒரு விஷயம் நான் கேரண்டியாக சொல்லுவேன், திரும்ப நீங்கள் வாங்குவீங்க. ஏன்னா உங்கள் வாழ்க்கையிலும் அந்த நல்லது வந்து சேரும். ஏங்க எங்களுக்கே நல்லா இருக்குங்க. நாங்கள் பயன்படுத்தி தினமும் வீட்டில் எப்படி தினமும் ஏதாவது ஒரு சாம்பிராணி போடுறோம். ஆனால் இப்போ இந்த சாம்பிராணி போட்டது எங்களுக்கே நல்ல மாற்றம் இருக்குது. நீங்கள் இதை பிஸ்னஸ்க்காக இதெல்லாம் பேசுகிறீங்களா அப்படின்னு கூட சில நபர்கள் சில கமெண்ட் நான் பார்த்தேன். ஐயா நான் திரும்பவும் சொல்கிறேன், பிஸ்னஸ் பண்ணணும் நம்ம செய்யணும்னு நினச்சா இந்நேரம் நம்ம ஏகப்பட்ட பொருள் நம்ம சேனல் மூலமாக 1 மில்லியன் சந்தாதாரர்கள் இருக்கிறப்ப நேரம் நம்ம கொண்டு வந்து அது இதுன்னு பண்ணியிருக்கலாம். நீங்கள் ஏகப்பட்ட யூடியூப் சேனல் போய் பாருங்கள், 1 மில்லியன் சந்தாதாரர்கள் சப்ஸ்கிரைபர்கள் இருக்காங்கன்னா அவங்க நிறைய ப்ராடக்ட் பற்றி பேசுவாங்க, அதுக்கான கமிஷன்லாம் வாங்கலாம். நம்ம இது வரைக்கும் ஆன்மீக பொருள் ஒரு சில ஆன்மீக பொருட்கள் மட்டும்தான் கொடுத்துருக்கோம். எல்லாம்லாம் இது வரைக்கும் கொடுத்ததே கிடையாது. எது வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் எது தேவை, அன்றாட எது எது விஷயத்தில் நம்ம ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுறோம், அதுக்கு சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய நம்பிக்கையை ஊட்டக்கூடிய நல்ல அதிர்வலைகளை கொடுக்கக்கூடிய பொருட்கள் தான் நம்ம கொடுக்குறோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. எந்த வழிபாட்டு முறை, எந்த ஒரு வழிமுறை நீங்கள் ஃபாலோ பண்ணாலும் அதுலேருந்து கிடைக்கக்கூடிய நல்ல அதிர்வலைகள் தான் நமக்கு மாற்றத்தை கொடுக்க போகுது, வேறு ஒன்றும் இல்லை. அந்த நல்ல அதிர்வலைகள் தான், அதற்காக தான் நம்ம எல்லாமே ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணுறோம். அந்த நல்ல அதிர்வலைகள் எந்த பொருள் மூலமாக கிடைக்குதோ அதை நம்ம பயன்படுத்துறது நல்லது. இந்த கந்திஷ்டி சாம்பிராணி உங்களுக்கு தடைகள் தாமதங்கள் அனைத்தையும் நிவர்த்தி பண்ணி நல்ல ஒரு அமைப்பை உருவாக்குவதற்கான அதிர்வலைகளை உருவாக்கும், அந்த வைப்ரேஷனை கொடுக்கும். வீட்டில் அதாவது சில சாம்பிராணிலாம் நீங்கள் நிறைய போட்டிங்கன்னா தான் அதில் தூபம் நிறைய வரும். ஆனால் நம்மளதில் கொஞ்சம் போட்டிங்கனாவே நிறைய புகை வரும், நிறைய தூபங்கள் வரும். நல்லா நீங்கள் அந்த வீட்டில் ஒரு கணபதி ஹோமம் பண்ண ஃபீல் உங்களுக்கு கிடைக்கும். அதனால தான் இவ்வளோ பேர் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு இருக்கீங்க. அதனால் 15 நாளைக்கு ஒரு நாள் தான், ஒரு வாட்டி தான் ரெடி பண்ணவே முடியுது. காய வச்சு அரைச்சி, சரிங்களா? இங்கே இப்போ இந்த டைம் பார்த்திங்கன்னா நிறைய மழை வந்துட்டு இருக்கிற காலமாக இருக்குது. அப்பப்போ வெயில் அந்தளவுக்கு இல்லை, சில நேரங்கள் தான் வெயில் நல்லா அடிக்குது. அதனால் ரெடி பண்ண வரைக்கும் ஸ்டாக் இருக்குது. வேணுன்றவங்க இன்னொரு கொஞ்ச நாள் தான் திரும்ப டைம் எடுத்துக்கும் ரெடி பண்ண. உடனே ஆர்டர் பண்ணிக்கோங்க. 9345397961 வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ நம்ம இதை பற்றி பேசுனது போதும். நம்ம கன்னிராசிக்காரர்களை பற்றி பார்ப்போம். ஐயா, கன்னிராசிக்காரர்கள் இதுவரை எல்லா ராசிக்காரர்களை பற்றி பார்த்துட்டோம். இதில் நம்ம பார்க்காம விட்டது கன்னிராசிக்காரங்க தான். ஆனால் இவர்களை பற்றி நம்ம பார்க்க வேண்டியது நிறைய இருக்குது. கலைத்துறையில் ஆர்வம் இருக்கும், இயல், இசை, நாடகம் இது போன்ற விஷயங்களில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். 10 பேர் இருந்தாலும் அங்கே பட்டாம்பூச்சி மாதிரி சிறகடிக்கிறது இவங்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா இவங்க கன்னி ராசி அல்லது கன்னி லக்கணத்தில் வந்தாலும் சரி, அவர்கள் தனித்திறமை வாய்ந்தவர்களாக தான் இருப்பாங்க. நீங்கள் கன்னி ராசிக்காரங்களாக இருந்தால் உண்மையிலுமே சொல்கிறேன், நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள், உங்களுக்குள்ளே ஏதோ ஒரு தனித்திறமை இருக்கும்.
அதை வெளிக்கொணர்ந்து கொண்டு வந்து அதன் மூலமாக நீங்கள் நல்ல இடத்தை அடைவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஆனால் பெரும்பாலும் கன்னிராசிக்காரர்கள் எந்த இடத்துல தடுமாறுறாங்கன்னு கேட்டிங்கன்னா அன்பு பாசத்தில் தான். நல்லா நோட் பண்ணி பாருங்கள். இவங்க வாழ்க்கையில் எதிர்பார்க்கறது உண்மையான அன்பு பாசத்தை. ஆனால் பெரும்பாலும் கன்னிராசிக்காரர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் உண்மையான அன்பு பாசம் இல்லை அப்படின்றப்ப தான் தடம் மாறவே ஆரம்பிப்பாங்க. அவங்களுக்கான பாதையில் செல்வதை அவர்கள் தவறி விடுகிறார்கள். அன்பு பாசத்திற்கு அடிமையானவர்கள் கன்னிராசிக்காரர்கள். அதே போல் வேலை தொழில் அப்படின்னு வந்துட்டாலும் அதில் ஏதாவது புதுமையான ஒரு விஷயத்தை பண்ணி டிஃப்ரெண்ட்டாக ட்ரெண்டிங் ஆகணும்னு நினைக்கிறவங்க இவங்க. தற்போதைய காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி அப்டேட் ஆகக்கூடிய ராசிக்காரர்களில் இவங்களும் முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. நவீன காலத்துக்கு ஏற்ற மாதிரி அப்பப்போ அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதே போல் வாழ்க்கை முறையிலையும் பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்து போகிறது, அனுசரித்து போகிறதுன்ற நல்ல பண்புகள் எல்லாமே இவங்ககிட்ட இருக்கும். அதே போல் சரியில்லாத உறவுகள், சரியில்லாத நபர்கள் அப்படின்னு தெரிஞ்சுட்டா உடனே விலகிடுவாங்க. அதே போல் அதிகமாக உடனே நம்புறது இவங்க தான் எல்லாத்தையும். இதனால் வாழ்க்கையில் சில ஏமாற்றத்தையும் பார்த்துடுறாங்க. கன்னிராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு தற்போதைய காலகட்டம், வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு படிப்படியான மாற்றங்கள் தான் கிடைக்க இருக்கு. ஏன்னா இப்போ நடந்திருக்க இந்த ராகு கேது பயிற்சி, இந்த வருடம் நடந்த அந்த குரு பயிற்சி, இவை எல்லாமே கன்னிராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு சில படிப்படியான, அது முக்கியமாக அந்த வேலை தொடர்பான மாற்றங்கள், இந்த பொறுமையுடன் இருக்க வேண்டிய காலகட்டமாக தான் இருக்குது. சரிங்களா? அதே போல் வேலையில் தாமதம், அந்த ஒரு விஷயத்தை இப்போ நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஒன்று இருக்கிற வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு போகலான்ற மைண்ட் செட் வந்திருக்கும். இல்லைன்னா இருக்கிற வேலையை ஒரு திருப்தி இல்லாமல் பண்ணிட்டு இருப்பீங்க. சரிங்களா? உடல் சோர்வு, இந்த காலகட்டம் ஒரு டயர்டாக ஃபீல் ஆகும் உங்களுக்கு. ரொம்ப அப்படியே ஒரு உற்சாகம் இல்லாத நபராக இருக்கீங்க கன்னிராசிக்காரங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு சரியான உணவுகள் இந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் டைமுக்கு சாப்பிட்றதே கிடையாது. கன்னிராசிக்காரங்க டைமுக்கு சாப்பிட்றது கிடையாது, சரியான நேரத்துக்கு தூங்குறது கிடையாது. இவர்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அதிக நேரம் கற்பனை உலகத்திலேயே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. கற்பனை உலகத்திலேயே வாழ்ந்து கொண்டு இருப்பவர்களாக இந்த கன்னிராசிக்காரங்க இருக்காங்க. இவர்களுக்கான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் லைஃப்ல கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தினம்தோறும் உங்களுக்கு ஒரு வழிமுறை நான் சொல்கிறேன். அதை நீங்கள் கன்னிராசிக்காரங்க இனிமே நீங்கள் அதை வந்து கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். அது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. என்னென்னா, தினம்தோறும் அதிகாலை அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுவது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லுவாங்க. கன்னிராசிக்காரங்களுக்கு ஏன் குறிப்பாக இதை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஐயா அதிக கற்பனை திறன் உங்களுக்கு தான் இருக்குது. நீங்கள் தான் உங்கள் வாழ்க்கையை பற்றின நிறைய சிந்தனைகளை மனதில் வச்சுட்டு இருக்கீங்க. அப்படிப்பட்ட நீங்கள் அதை கையில் பிடிக்கணும்னு தான் போராடிட்டு இருக்கீங்க. ஆனால் அந்த போராட்டம் தான் உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப ஒரு மனப்போராட்டமாகவும் மாறிடுது. கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற மிகுந்த மனவேதனைக்கு போயிடுறீங்க. அப்படிப்பட்ட கன்னிராசிக்காரர்கள் காலையில் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து, ஒரு சில பேருக்கு 3 மணிக்கே விழிப்பு வந்துரும்னு கமெண்ட் செக்ஷனில் போட்டிருந்தீங்க. ஐயா எனக்கு 3 மணிக்கெல்லாம் வந்து தூக்கம் வரமாட்டேங்குது, அதுக்கு மேலே தூக்கம் வரமாட்டேங்குது, விழிப்பு வந்துடுது அப்படின்னு. கன்னிராசிக்காரங்களாக பிறந்த கன்னிராசியில் பிறந்த நீங்கள் இந்த ஒரு விஷயம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், ஐயா எனக்கு அதிகாலையில் விழிப்பு வந்துகிட்டே இருக்குங்க அப்படின்னு. அப்படி வந்தது அப்படின்னா நீங்கள் பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆக போறீங்கன்னு அர்த்தம். எப்படிங்க அப்படின்னு கேட்டால், ஐயா நான் ஆரம்பத்திலே சொன்ன அதிக கற்பனை திறன் கொண்டவர்கள் நீங்கள். யோசிச்சுட்டே இருப்பீங்க, நம்ம லைஃப்பை இப்படி மாற்றணும், இப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும். அதே மாதிரி தொழில்னு வந்துட்டா இது இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலான்னு ஏதாவது ஒரு சிந்தனை உங்கள் மனசில் ஓடிக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட கன்னிராசிக்காரர்கள் அந்த நல்லதெல்லாம் கையில் பிடிக்கணும்னா பிரபஞ்சத்தினுடைய சக்தி உங்களுக்கு தேவை. அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து ஒரு 1/4 மணி நேரம் இல்லைன்னா அரை மணி நேரம் நல்ல ஒரு மெடிடேஷன் பண்ணுங்க. நல்ல நல்ல காட்சிகளை ஆழ் மனதில் பதிய வைங்க. ஒரு மனிதன் ஆழ் மனதில் என்ன விதைக்கிறானோ அதுதான் அவனுக்கு வந்து சேரும். அவனுடைய உடம்பிலிருந்து அந்த அதிர்வலைகள் தான் வெளியேறும். அதனால தான் பாருங்க, கோபத்தில், டென்ஷனில், நடுக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட நீங்கள் ஒரு வேலை கொடுத்தீங்கன்னா அவங்களால சரியாக செஞ்சு முடிக்கவே முடியாது. ஏன்னா அவங்க உடம்புலேருந்து வெளிவர்றதே நெகட்டிவ் வைப்ரேஷன் தான். இதே நல்லதை விதைக்கக்கூடிய நபராக மாறினீங்கன்னா, நல்ல நல்ல காட்சிகளை மனதில் பதிய வச்சிங்கன்னா அதன் மூலமாக சில அதிர்வலைகள் உருவாகும். அந்த அதிர்வலைகள் பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகி நல்லதை ஈர்த்து கொண்டு வந்து உங்கள் லைஃப்ல கொடுக்கும். சரிங்களா? ஏன்னா நீங்கள் எல்லா வழிமுறையுமே ஃபாலோ பண்ணி ஆகணும். உங்களுக்கான உங்கள் ராசிக்கான கிரகநிலைகள் இப்போ என்ன சொல்லுது, எந்த மாற்றத்தை கொடுக்குது, என்ன வழிபாடுகள் இந்த நேரத்தில் ஃபாலோ பண்ணணும், இதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதாது, இதுவும் தெரிஞ்சுக்கணும். இதை தாண்டின சில வழிமுறைகளும் பிரபஞ்சத்தின் சக்தியை பெறக்கூடிய சில வழிமுறைகளும் தெரிஞ்சுக்கணும். எல்லாமே டோட்டலாக நீங்கள் மேக்சிமம் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் லைஃப்பை நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் நினச்ச நல்லதை ஏதோ ஒரு விஷயம் கையில் கொண்டு வந்து கொடுத்துரும் உங்களுக்கு. புரியுதுங்களா? அப்போ நீங்கள் எப்பவுமே லைஃப்பில் நல்ல ஒரு இடத்துல நீங்கள் வாழலாம். முக்கியமாக கன்னிராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு கும்பகோணத்தில் உள்ள புகழ்பெற்ற காசி விஸ்வநாதர் கோவில். சரிங்களா? காசி விஸ்வநாதர் கோவில். சரிங்களா? கும்பகோணத்தில் உள்ள காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு கன்னிராசிக்காரர்கள் வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக போயிட்டு வாங்க. சரிங்களா? நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பார்க்கலாம். சரிங்களா? இந்த காசி விஸ்வநாதர் கோவிலில் பார்த்தீங்கன்னா மிக சிறப்பு வாய்ந்த ஒரு கோவில். ராவணனை கொல்ல ருத்ராட்சம் வேண்டி ராமபிரான் இத்தலத்திலே வணங்கி ருத்ராட்சம் பெற்றதால இத்தலம் மிக சிறப்பானதாக பார்க்கப்படுது. கன்னி ராசிக்காரர்களுக்கு அவர்கள் எண்ணிய எண்ணங்கள் ஈடேற வாய்ப்பு இருந்தால் இந்த கோவிலுக்கு குடும்பத்தோட போய் மனதார வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பார்க்கலாம். சரிங்களா? இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு படிப்படியான முன்னேற்றம் தான் கிடைக்க இருக்கு. மனதை ஒருநிலைப்படுத்தியே ஆகணும். மனதை ஒருநிலைப்படுத்தியே ஆகணும். ஏன்னா மனசுல ஏதாவது ஒரு பொண்ணுல நைட்டு ஒரு 1 மணிக்கு எந்திரிச்சு பார்த்தா கூட நீங்க எதை பத்தியாவது யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. ஏதாவது ஒரு சிந்தனை உங்க மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். அப்போ என்னன்னா உங்களுக்கான அந்த மனக்குழப்பங்கள் தான் உங்களை வந்து அடுத்த விஷயத்தை செய்ய விடாம தடுக்கிறதே கன்னிராசிக்காரர்களுக்கு மனக்குழப்பங்கள் தான். என்னங்க எனக்கு ஏதோ ஒரு விஷயம் ஒரு தடங்களாவே வந்துட்டு இருக்குங்க, எதுவுமே என்னால் சரியா பண்ண முடியல, இப்போ நான் வந்து எப்படி தான் வந்து என்னுடைய லைஃப்ல நான் அடுத்த கட்டத்துக்கு போறது, ஒரு பாதை, தெளிவான பாதை கிடைக்கல அப்படின்னு சொல்லி புலம்பக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இந்த கன்னிராசியில இருக்காங்க. அவர்களுக்கு நாம் தெளிவாக சொல்லணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா குலதெய்வத்தினுடைய அருள் தான் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வந்து கொடுக்கும். கன்னி ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் வரக்கூடிய மாதம் உங்களுக்கு உடல் ஆரோக்கியம், உறவுகள் மற்றும் வேலை விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். எந்த வேலையும் மற்றவங்களை நம்பி விடாமல் நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா தான் அதை கரெக்டாக பண்ணி முடிக்க முடியும். குறிப்பாக கூட்டு வியாபாரம் செய்கிறவங்க பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும். எந்த திட்டத்தில் சேர்றதுக்கு முன்னாடியும் அதன் விதிமுறைகளை படிச்சுட்டு கையெழுத்து போடுங்க இந்த காலகட்டத்தில். திரும்ப சொல்கிறேன், எந்த ஒரு திட்டத்தில் சேர்றதுக்கு முன்னாடியும் அதன் விதிமுறைகளை படித்து கையெழுத்து போடுங்க. சரிங்களா? பார்க்காம அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். சரிங்களா? இல்லைன்னா அதன் மூலமாக சில விஷயத்தை நீங்கள் ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ண வேண்டி இருக்கும். சரிங்களா? அதே போல் இந்த மாதம் வரக்கூடிய மாதம் உடல் ஆரோக்கியத்தை கவனிக்க வேண்டிய காலம். உணவு விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். குடும்பத்துல சில சண்டை சச்சரவுகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மனதை ஒருநிலைப்படுத்தணும். குடும்பத்தில் உள்ள பெரியவர்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. மாதத்தின் நடுப்பகுதியில சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமா மாறுறதை பார்ப்பீங்க. வீட்டிலும் வேலையிலும் அனைவரினுடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். வேலையில நல்ல பலன் கிடைக்கும். இந்த மாத இறுதியில வேலை சம்பந்தமா சந்தோஷமான லாபகரமான ஒரு செய்தி வந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு. சரிங்களா? குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சிகள் இருக்கும். வாழ்க்கை துணையுடன் சந்தோஷமான நேரத்தை செலவிடுவீர்கள். வீட்டில் உள்ள வயதானவர்களின் உடல்நிலையில நீங்க கவனத்தை செலுத்தணும். சரிங்களா? வீட்டில் வந்து தாத்தா பாட்டி ரொம்ப வயசாகி இருக்காங்க அப்படின்னா கொஞ்சம் அவங்க உடம்ப செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஐயா, இது கன்னிராசிக்காரர்களுக்கான இந்த மாதத்திற்கான பலன்கள். ஆனால் வாழ்க்கை ரீதியாக நீங்கள் சில பலன்களை தெரிஞ்சுக்கணும். என்னன்னா, கன்னிராசிக்காரர்கள் நீங்கள், நான் திரும்ப சொல்கிறேன், நீங்கள் ஆரம்பத்தில் போடக்கூடிய திட்டம் சரியான திட்டம் தான், உங்கள் வாழ்க்கைக்கான திட்டம் தான். ஆனால் அதை முழுமையாக நீங்கள் பண்ணுறது கிடையாது. முழுமையாக அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தி ரிசல்ட் பார்க்குறதே இல்லை. ஏன்னா அதை முழுமைப்படுத்துறதுக்கு முன்னாடியே திசை திருப்பி விடப்படுகிறீர்கள். அந்த ரூட்டில் நீங்கள் பயணிக்கிறது இல்லை, வேற திசையில் பயணிக்க ஆரம்பிச்சிடுறீங்க. ஏன்னா கவனச்சிதறல் இருக்குது உங்ககிட்ட. ஒன்றும் இல்லை, இன்னைக்கு இந்த கரண்ட் சுச்சுவேஷனில் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற கன்னிராசிக்காரங்க, நீங்கள் உங்கள் லைஃப்பில் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிற இப்பைய ப்ராப்ளத்துக்கு ஒரு காலத்தில் நீங்கள் தான் காரணமாக இருந்திருப்பீங்க. நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். நீங்கள் எடுத்த முடிவு, நீங்கள் பேசிய பேச்சு, நீங்கள் பழகிய நபர்கள், இவங்களால தான் உங்களுக்கு ப்ராப்ளம் வந்திருக்கும், உபத்திரம் வந்திருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதனால் கன்னிராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு பழகக்கூடிய நபர்களிடம் கவனமாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் உடனே உடனே நம்பிடுறீங்க, எல்லா விஷயத்தையும் போய் சொல்லிடுறீங்க. ஆனால் உங்கள் கூட ஆப்போசிட்டில் நிற்கிறவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா உங்களை அழகாக எடை போட்டுடுறாங்க. நீங்கள் எப்படி, என்ன, இவங்களை எங்கே அடித்தா விழுவாங்க, இவங்களோட வீக்னஸ் என்ன. ஐயா, வாழ்க்கை நல்லபடியாக வாழணும்னா சில விஷயங்களை நீங்கள் வெளியே ஷேர் பண்ணவே கூடாது. உங்களுடைய வேலை, வருமானம், அடுத்த திட்டம், கடந்த வாழ்க்கை, உங்களுடைய கடந்த வாழ்க்கை, இது இந்த போன்ற சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் பெரும்பாலும் இங்கே பார்க்குறவங்கள்ட்டெல்லாம் நீங்கள் ஷேர் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நபராக கன்னிராசிக்காரங்க இருந்தீங்கன்னா அதுவும் உங்களுக்கு ஒரு தடையாக வந்து நிற்கும். இதுவும் ஒரு காரணம் நான் சொல்ல வரேன். அதனால் நீங்கள் பழகக்கூடிய நபர்களிடம் கவனமாக இருங்க. உங்களுடைய குடும்ப உறவுகள் தவிர மற்ற சொந்த பந்தங்கள், வெளிநபர்கள்கிட்ட உடனே கனெக்ட் ஆயிடாதீங்க, உடனே க்ளோஸ் ஆயிடாதீங்க. கொஞ்சம் நிதானமாக காலத்துக்கு டைம் கொடுங்க. உங்களை யாராவது அவமானப்படுத்திட்டாங்க, கஷ்டப்படுத்திட்டாங்க, நோகடிச்சிட்டாங்க அப்படின்னா தயவு செஞ்சு யாரையும் பழி வாங்காதீங்க, திருப்பி திட்டாதீங்க.
காலத்திடம் விட்டு விடுங்க. இந்த காலத்திடம் விட்டுட்டிங்கன்னா அந்த காலத்தை போல சிறந்த பதிலடி தருபவர்கள் யாரும் இல்லை. உங்கள் வாழ்க்கைக்கான நேரத்தை நீங்கள் முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா நான் திரும்ப சொல்கிறேன், கன்னிராசிக்காரர்கள் அதிக கற்பனை திறன் கொண்டவர்கள், ட்ரீம் லைஃப்பை பற்றி அதிகமாக யோசிக்கிறவங்க. இந்த பதிவை பார்க்கக்கூடிய நபர்களுக்கே ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா சின்ன வயசில் உங்களுக்குன்னு ஒரு ட்ரீம் இருந்திருக்கும். வாழ்க்கைக்கான திட்டங்கள் மற்றவர்களும் யோசிப்பாங்க, மற்ற ராசிக்காரர்களும். ஆனால் இவங்க ரொம்ப ஆழமாக யோசிப்பாங்க. இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் செய்யணுன்ற ரொம்ப ஆழமான திங்கிங் கொண்டவங்க தான் இந்த கன்னிராசிக்காரங்க. ஆனால் கையில் பிடிக்கணும் அதை எல்லாத்தையும் அப்படின்னா வாழ்க்கை தெளிவு முறை கண்டிப்பாக உங்களுக்கு தேவை. நீங்கள் விளையாட்டுத்தனமாக இருக்கக்கூடாது. ஏன்னா கன்னிராசிக்காரங்க பல இடங்கள்ல நீங்கள் விளையாட்டுத்தனமாக இருக்கீங்க, அந்த சீரியஸ்னஸ் இல்லை உங்ககிட்ட உங்கள் லைஃப்பில். அதனால தான் நீங்கள் சில ப்ராப்ளத்தையும் ஃபேஸ் பண்ணுறீங்க. அதனால் கன்னிராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலத்தை உங்களுக்கான காலமாக அமைச்சுக்கோங்க. நீங்கள் கேட்ட மாதிரி கன்னிராசிக்காரருக்கான முழுமையான பதிவை நம்ம பார்த்துட்டோம். இந்த வீடியோவுடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் அடுத்து எந்த ராசிக்காரர்களுக்கான பதிவை நம்ம பார்ப்போம் அப்படின்னு. இப்போ நான் ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். அதான் நான் சொன்ன மாதிரி இந்த கந்திஷ்டி சாம்பிராணி வேணும்னு நினைக்கிறோம், இதே வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள்கிட்ட நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்கிறேன், ரெக்யூஸ் பண்ணி கேட்குறேன், மன்னிச்சிருங்க. நேர பற்றாக்குறை அதிகமாயிருச்சு. இங்கே புதுசாக இப்போ ஜாதகம் பார்க்கணுன்னு கேட்குறவங்களுக்கு பார்க்கறதுக்கான நேரம் இல்லைங்க ஐயா. ஆல்ரெடி நிறைய பேர் நம்மளுக்கு வந்து இப்போ வாடிக்கையாளராக மாறிட்டாங்க. நிறைய எல்லா நாடுகளில் இருந்துமே வாடிக்கையாளர்கள் வந்துட்டாங்க. எல்லாருமே இப்போ தொடர்ந்து அவங்களுக்கு பார்க்கறதுக்கே நேர பற்றாக்குறை அதிகமாயிருச்சு. ஆல்ரெடி புக் பண்ணி வச்சுட்டாங்க, அப்பாயின்மெண்ட்டை புக் பண்ணி வச்சுட்டாங்க. அதனால் அதை மாற்றவும் முடியல. அதனால் அடுத்த சில மாதங்களுக்கு நேரம் காலம் நேர பற்றாக்குறை அதிகமாக இருக்குது. ஜாதகம் பார்க்குற நபர்களுக்கு மட்டும் நான் சொல்கிறேன், பார்க்கணுன்னு நினைக்கிறவங்களுக்கு மட்டும் சொல்கிறேன். அதனால் பக்கத்தில் எங்கேயாவது வாய்ப்பு இருந்தால் பார்த்துக்கோங்க, மன்னிச்சிருங்க. நேர பற்றாக்குறை இதுதான், வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா நீங்கள் ஒரு ஜாதகம் அனுப்புறீங்கன்னா அதை தெளிவாக கிளியராக உங்களுக்கான ஏதோ ஒரு வழிமுறையை கரெக்டாக கொடுக்கணும். அதற்கான நேரத்தை நம்ம எடுத்துக்கணும். அவசர அவசரமாக இந்த விஷயங்களில் நம்ம பண்ணக்கூடாது. ஒரு நாளைக்கு 4 ஜாதகம் 3 ஜாதகம் பார்த்து எப்படியாவது சம்பாரிச்சிடணும் அப்படின்னு சொல்லி அவசர அவசரமாக ஒருத்தருக்கான கணிப்புகளை நம்ம கொடுத்துடவே கூடாது. கொடுத்தா நிதானமாக பொறுமையாக அவங்களுக்கான ஒரு, ஏன்னா அது உங்கள் லைஃபு, கரெக்டான கணிப்புகள் வந்து சேர்ந்தால் நீங்கள் நல்லதை அடைஞ்சு நல்லா இருக்கலாம். ஆகவே சாம்பிராணி, கந்திஷ்டி சாம்பிராணி வேணும்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கய்யா, சரிங்களா? நீங்கள் சூழ்நிலையை புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பதிவை பார்த்த நண்பர்களுக்கு இறைவனுடைய அருளால் இனி எல்லாமே நல்லதாக வந்து நடக்கும்னு நான் நம்புகிறேன். இப்போ நம்ம அந்த கந்திஷ்டி சாம்பிராணி எப்படி பேக்கிங்கெல்லாம் வந்து நம்ம பண்ணுறோன்றது நம்ம ஷார்ட்ஸில் போட்டிருந்தோம். எப்படி காய வச்சு அரைச்சி பண்ணுறோம் அப்படின்றது எல்லாமே போட்டிருந்தோம். இயற்கையான முறையில் தான் தயார் பண்ணுறோம். அதனால் வேணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள், இந்த கந்திஷ்டி சாம்பிராணி வேணும்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.